ஆண்டவரை குறித்த அறிவு ஆண்டவருடைய வருகைக்காக ஆயத்தப்படுகின்ற மக்களுக்கு வேண்டும். அவர் யார்? ஆண்டவர் படைப்பாளராகிய ஆண்டவர், அவர் மீட்பராகிய கிறிஸ்து, அவர் தேற்றரவாளனாகிய தூய ஆவியானவர். இவ்வுலகத்தின் மீதும் இந்த உலகத்தின் மக்களின் மீதும் அதிக அன்பு செலுத்தினவர். இந்த உலகத்தை மீட்பதற்காக பிதாவுக்கு சமமாயிருந்ததை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தன்னைத்தான் வெறுத்து அடிமையின் ரூபமெடுத்து மனுஷ சாயலானவர். சிலுவையின் மரண பரியந்தம் தன்னை தாழ்த்தினவர். ஏளனங்களை, அவமானங்களை, பரிகாசங்களை இந்த உலகத்தின் மீட்பிற்காக சகித்தவர். வேதனைப்பட்ட அந்த நேரத்திலே கூட திரும்பி பார்த்து சொன்னார், மக்களே, நீங்கள் எனக்காக அழாமல் உங்களுக்காக உங்கள் பிள்ளைகளுக்காகவும் அழுங்கள். அதான் ஆண்டவர், அதான் ஆண்டவர். ஆண்டவரை குறித்த ஒரு சரியான அறிவு, சரியான புரிந்து கொள்ளுதல் இன்று நமக்கு தேவை. அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். அவர் அல்பாவும் ஒமேகாவும் ஆனவர். தமிழ்ல சொன்ன அகரமும் நகரமும் ஆனவர். அல்பா ஒமேகா என்று சொல்கின்ற போது கிரேக்க மொழியிலே முதல் எழுத்தும் கடைசி எழுத்தும், ஆகவே அல்பா ஒமேகா என்று சொல்கிறார்கள். அவர் முதலும் இறுதியுமானவர். அவர் முந்தினவரும் பிந்தினவருமாக இருக்கிறார். அவர் வருகின்ற போது அவரவர் செய்கைகளுக்கு ஏற்ப அவர் அவர்களுக்கு கைமாறு அளிப்பார் என்று வெளிப்படுத்தல் 22:12 சொல்கிறது. வெளிப்படுத்தல் 22:15 சொல்கிறது, நடத்தை கெட்டவர்கள், சூனியக்காரர், விபச்சாரக்காரர், கொலையாளிகள், சிலை வழிபாடு செய்பவர், பொய்யை நாடி அதன்படி நடப்போருக்கு அவருடைய வருகையிலே இடமில்லை. ஆண்டவரை ஆராதிக்கிற மக்களாக இருந்தாலும் இந்த குணம் படைத்தவர்களுக்கு அவருடைய வருகையிலே இடமில்லை. வெளிப்படுத்தல் 22:11, 12 சொல்கிறது, அநியாயம் செய்கிறவன் இன்னும் அநியாயம் செய்யட்டும், அசுத்தமாய் இருக்கிறவன் இன்னும் அசுத்தமாய் இருக்கட்டும், நீதி உள்ளவன் இன்னும் நீதி செய்யட்டும், பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும். அவனவனுடைய கிரியைகளுக்கு தக்க பலன் அவனவனுக்கு உண்டு என்று பைபிள் சொல்லுது. எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, ஆண்டவருடைய வசனங்களை, உணர்த்துதல்களை, எச்சரிப்பின் செய்திகளை கேட்கின்ற போது கர்த்தாவே நான் என்ன செய்ய சித்தமாயிருக்கிறீர் என்ற கேள்வி ஆண்டவருடைய சமூகத்திலிருந்து நமக்கு வர வேண்டும். பிரசங்கி 11:9 சொல்கிறது, வாலிபனே, உன் இளமையை குறித்து நீ சந்தோஷப்படு, உன் வாலிப நாட்களிலே உன் இருதயத்தின் எண்ணங்கள் உன்னை பூரிப்பாக்கட்டும், உன் நெஞ்சின் வழிகளிலும் உன் கண்ணின் காட்சிகளிலும் நட. ஆனாலும் ஆனாலும் கர்த்தர் இவைகள் எல்லாவற்றிலும் நிமித்தம் உன்னை நியாயத்திலே கொண்டு வந்து நிறுத்துவார் என்று அறி. வருகையின் செய்தி இதைத்தான் சொல்கிறது. வருகையின் செய்தி இதைத்தான் நமக்கு உணர்த்தி நிற்கிறது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. நான் மீண்டும் வருவேன் என்பது ஆண்டவருடைய வாக்குறுதி. யோவான் 14ஆம் அதிகாரம் 3வது வசனத்திலே இயேசு சுவாமி சொல்கிறார், நான் போய் உங்களுக்காக ஒரு இடத்தை ஆயத்தம் பண்ணுவேன். ஆயத்தம் பண்ணின பின்பு நான் மறுபடியும் வந்து நான் உங்களை என்னிடத்தில் சேர்த்துக் கொள்வேன். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, ஆண்டவர் சொல்கிறார், இயேசு கிறிஸ்து சொல்கிறார், நான் போவது உங்களுக்கு நலமாயிருக்கும். நான் போய் உங்களுக்காக ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணின பின்பு நான் திரும்ப வருவேன். எதற்காக? அந்த ஸ்தலத்திலே நான் உங்களை கூட்டிக் கொண்டு சேர்ப்பதற்காக நான் திரும்ப வருவேன் என்று. அந்த இடத்திற்கு பங்காளிகளாக நாம் இருக்கிறோமா?